Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யு எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? யு அப்படிங்கிறது என்னென்னா இ கூட்டல் உ யு, இ கூட்டல் யு யு, இ கூட்டல் உ யு. சொல்லுங்க. ஏற்கனவே ய யா இ ஈ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ யு எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. யுவதி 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 யுவதி. சொல்லுங்க. யுவ இன் யுவன் யுவ இன் யுவன் யுவ இன் யுவன். நீங்க சொல்லுங்க. யு இத்த இம் யுத்தம் யு இத்த இம் யுத்தம் யு இத்த இம் யுத்தம். சொல்லுங்க. வாயு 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 வாயு. நீங்க சொல்லுங்க. சரயு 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 சரயு. நீங்க சொல்லுங்க. ஆயுதயும் ஆயுதம் ஆயுதயும் ஆயுதம் ஆயுதயும் ஆயுதம். நீங்க சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. கையுறை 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 கையுறை. நீங்க சொல்லுங்க. சரி. யுரேனஇஸ் யுரேனஸ் யுரேனஇஸ் யுரேனஸ் யுரேனஇஸ் யுரேனஸ். நீங்க சொல்லுங்க. நாயுருவி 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 நாயுருவி. நீங்க சொல்லுங்க. சே இ யு இல் செய்யுள் சே இ யு இல் செய்யுள் சே இ யு இல் செய்யுள். நீங்க சொல்லுங்க. ஆயுர்வேதயும் ஆயுர்வேதம் ஆயுர்வேதயும் ஆயுர்வேதம் ஆயுர்வேதயும் ஆயுர்வேதம். நீங்க சொல்லுங்க.
சரி, அடுத்து பாருங்க. தா யு இம் சே யு இம் தாயும் சேயும். தா யு இம் சே யு இம் தாயும் சேயும். தா யு இம் தாயும் சே யு இம் சேயும். நீங்க சொல்லுங்க. பா யு இம் புலி பாயும் புலி. பா யு இம் புலி பாயும் புலி. பா யு இம் புலி பாயும் புலி. நீங்க சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. யு இத்த கள இம் யுத்த களம். யு இத்த கள இம் யுத்த களம். யு இத்த கள இம் யுத்த களம். நீங்க சொல்லுங்க. கா யு இம் க நி யு இம் காயும் கனியும். கா யு இம் க நி யு இம் காயும் கனியும். கா யு இம் க நி யு இம் காயும் கனியும். நீங்க சொல்லுங்க. சரி, இன்னும் ஒரு தடவை வாசிக்கலாமா? யுவதி யுவதி. யுவயின் யுவன். யு இத்தையும் யுத்தம். வாயு வாயு. சரயு சரயு. ஆயுதயும் ஆயுதம். கையுறை கையுறை. யுரேனஸ் யுரேனஸ். நாயுருவி நாயுருவி. சேஇயுயில் செய்யுள். ஆயுர்வேதயும் ஆயுர்வேதம். தாயுயும் சேயுயும் தாயும் சேயும். பாயுயும் புலி பாயும் புலி. யு இத்த களயும் யுத்த களம். காயுயும் கனியுயும் காயும் கனியும். சரி, இப்போ இதை 15 வார்த்தையை படித்தாச்சு. இன்னும் நல்லா படிக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு நோட் எடுக்கணும். நோட் எடுத்துகிட்டு பா யு இம் புலி பாயும் புலி அப்படி சொல்லிக்கிட்டே எழுதணும். இப்போ காயும் கனியும் ரெண்டு வார்த்தையாக இருக்குது. காயும் கனியும் இதையும் நீ சொல்லிக்கிட்டே எழுதும்போது என்ன எழுத்து அப்படின்னு தெரியும், எப்படி வாசிக்கணும் இந்த வார்த்தைங்கிறது தெரியும். இதை மாதிரி நல்லா 5 தடவை எல்லா வார்த்தைகளையும் எழுதி பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் வாசிக்க சொல்லும்போது நீங்கள் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லி நா யு ரு வி அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க?
யுவதி, யுவன், யுத்தம், வாயு, சரயு, ஆயுதம், கையுறை, யுரேனஸ், நாயுருவி, செய்யுள், ஆயுர்வேதம், தாயும் சேயும், பாயும் புலி, யுத்தகளம், காயும் கனியும். இப்படி நல்லா வாசிப்பீங்க, சரியா? இதே மாதிரி யு எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறீங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க நான் Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.